மக்கள் எல்லோரும் வைத்தியர்கள் எல்லோருக்கும் எதிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் சத்தியமாக இல்லை.
அவருக்கு எதிராக வந்து ஐந்து வழக்குகள் போடப்பட்டு ஒரு பிள்ளையாக, அதாவது மக்களிடமிருந்து காசு சேர்க்கிறதுக்காகவே வந்து இவர் சில கருத்துக்களை வெளியிட்டதாகவோ அப்படி வந்து ஒரு மாறான கோண.
பிரிவாக பிரிஞ்சு ஒரு ஒரு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குது.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து Nan Tamilan காணொலியூடாக என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, பரவலாகவே இப்ப வந்து வலைத்தளங்களினூடாக கதைக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயம், அதாவது சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். ஸோ அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இப்ப நடந்து போய்கொண்டிருக்கிற நிலையில இப்ப அண்மையில பார்த்தோம்னு சொன்னா நடந்திருக்கிற விஷயங்கள், அவருக்கு எதிராக வந்து ஐந்து வழக்குகள் போடப்பட்டு அதுகள் சம்பந்தமான விஷயங்களும் போய்கொண்டிருந்தது. அதோட வந்து அவர் அந்த வழக்குகளுக்கு செலவுக்காக வந்து தன்னுடைய அந்த காரை விற்க போவதாகவும் வந்து அவரது ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து வெளியிட்டிருந்தவர். ஸோ அதுவும் வந்து வித்தியாசமான கோணங்கள்ல வந்து விமர்சிக்கப்பட்டு, அதாவது கொண்டிருந்த நிலையில அதுக்காகவும் அவர் பதில் கொடுத்திருந்தவர். இது வந்து தான் தன்னுடைய இந்த நீதிமன்ற தெல சேவைக்காக, அந்த தேவைக்காகத்தான் வந்து இதை விற்க போறதா வந்து சொல்லியிருந்தவர். ஸோ அப்படி சொல்லியிருந்த இந்த காலப்பகுதியில் பார்த்தோம்னு சொன்னா, இன்றைக்கு நடந்திருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அவற்றை வங்கிக்கு வந்து பணங்கள் வந்து போடப்பட்டு கொண்டிருக்கிறதாக வந்து மெசேஜ்களை வந்து அவர் வந்து ஸ்கிரீன்ஷாட்டா போட்டிருக்கிறார். ஐயாயிரம் பத்தாயிரம்னு சொல்லி அந்த அமௌண்ட்டுகளில் வந்து போடப்பட்டு கொண்டிருக்கிறத வந்து அவர் ஸ்கிரீன்ஷாட்டா போட்டு, இது வந்து இன்னும் இன்னும் வந்து ஒரு பிள்ளையாக, அதாவது மக்களிடமிருந்து காசு சேர்க்கிறதுக்காகவே வந்து இவர் சில கருத்துக்களை வெளியிட்டதாகவோ அப்படி வந்து ஒரு மாறான கோணத்துல வந்து தன்னை விமர்சிக்க கூடுமென்றதையும், இப்படி க பாட பணங்களை யாரும் போட வேண்டாம் என்றதையும், அதோட முக்கியமான ஒரு விஷயம், தன்னுடைய வங்கி இலக்கத்தை யாரோ வந்து தனக்கு தெரியாமல் வந்து மற்றவரிடம் பகிர்ந்திருக்கிறார்கள் என்றதையும் வந்து கண்டித்திருந்தார். ஸோ அப்படியான விஷயம் நடந்திருக்கிற இந்த கால பகுதியில பார்த்தோம்னு சொன்னா, ஒரு சமூக ஆர்வலராகவும் ஒரு சமூகத்தின் சார்பில் ஒரு பொதுமகன் ஒருவரும் வந்து ஒரு பொறியியலாளர் இருக்க ஒரு அண்ணா அவரால் வந்து இன்னைக்கு அவற்றை கருத்துக்களை வந்து வெளியிட்டிருக்கிறார். அது என்ன சம்பந்தமான அவற்றை ஆதங்கம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இப்ப அர்ஜுனா வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்து நிறைய கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு பெரிய பிள்ளையான விஷயங்கள் வந்து வெளிக்கொண்டிருக்கிறார். அது ஒரு நல்ல விஷயமா தான் எல்லாராலையும் பார்க்கப்படுகிறது. ஆனா வந்து அவர் மேலும் மேலும் செய்யற விஷயங்கள் இந்த மக்களை இரு சாராராக பிரித்து கொண்டு, அதாவது வைத்தியர்கள் நிறைய பேர் வந்து தாங்கள் எல்லாரையுமே இவர் வந்து குற்றப்படுத்தி, அதான் மக்கள் எல்லாருமே தங்களை குற்றமாக பார்க்கிறார்கள் அப்படி என்று சொல்லி நினைக்கிறார்கள் என்று சொல்லி அது சம்பந்தமான தன் ஆதங்கத்தை வந்து மக்கள் உண்மையா என்ன எதிர்பார்க்கிறோம், மக்கள் உண்மையா என்ன நடந்து கொண்டிருக்கின்ற சம்பந்தமா போட்டிருந்தார். அந்த வீடியோ வந்து இதுல உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பின்னுக்கு. ஓகே, வாங்க அந்த வீடியோ பார்ப்போம்.
வணக்கம் நண்பர்களே. யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக வடகிழக்கில் முக்கியமான ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது. சமூகத்துக்கு அவ்வளவு நல்லதான ஒரு விடயமாக இது படையலை. இது சமுதாய கருத்து தெரிவிக்க வேண்டாம், ஒரு ஒரு சென்சிட்டிவான விஷயம்.
முழுமையாக விவரங்களை தெரியாம கருத்துக்கள் தெரிவிப்பது தவறு என்றதால முடிந்த அளவுக்கு நான் இதை தவிர்த்து கொண்டே வந்திருக்கிறேன். பணிஸ்பகிக்க பகிஷ்கரிப்பு செய்த போது மாத்திரம் அது அதுக்கு எதிரானவன், அது எந்த பணியில் இருந்தாலும் அதுக்கு எதிரானவன் என்ற வகையில நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனா நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. ஏனென்றால் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு ஒரு ஒரு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இது அப்படி பார்க்க வேண்டிய ஒரு பிரச்சனையே இல்லை. எப்படி என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னால், இந்த பிரச்சனை பூதாகரமாகி ராமநாதன் அர்ச்சுனா அந்த வைத்திய அதிகாரி அவரோட சேர்ந்த ஒரு அவருக்கு ஆதரவான மக்கள் என்று ஒரு மக்கள் திரட்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எல்லாம் வைத்தியர்கள் எல்லாம் நாங்கள் ஒரு பக்கம் என்று சொல்லி வைத்தியர்கள் ஒரு பக்கம் என்ற மாதிரியான ஒரு ஒரு பிம்பம் சமூக வலைத்தளங்கள்லையும் ஊடகங்களூடாகவும் பெரிய அளவில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்குது. இது மிக மிக ஒரு பாரதூரமான விளைவுகளை எங்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடும். மிக பிழையான விடயம் இது. நடந்து கொண்டிருக்கிறது தான் இந்த பிரச்சனையினுடைய தொடர்ச்சி இழுபட்டு கொண்டு போறதுக்குரிய ஒரு முக்கிய காரணம். ரெண்டு விஷயங்களை நான் முக்கியமாக இதில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பொது ஜனங்களாக மக்களாக நாங்கள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறோம்ன்றதை எல்லோரும் குறிப்பாக வழங்கிக்கொள்வோம். குறிப்பாக வைத்தியர்கள் மக்களை நாடிபிடி நாடிபிடித்து பார்க்க தெரிந்தவர்கள் இதையும் மக்களுடைய நோ எண்ணங்களை நாடிபிடித்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. மக்கள் எல்லோரும் வைத்தியர்கள் எல்லோருக்கும் எதிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் சத்தியமாக இல்லை. அதை முதல் நம்புங்க. வைத்தியர்களுக்கு எதிராக இன்றைக்கும் மக்கள் இல்லை. நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ரெண்டு முக்கியமான சம்பவங்கள்ல நான் வைத்தியர்களை தெய்வமாக பார்த்திருக்கிறேன். ரெண்டு முக்கியமான சம்பவங்கள். ஒன்று என்னுடைய தந்தை வைத்தியசாலையில் அனுபவிக்கப்பட்டிருந்த ஒரு சந்தர்ப்பம். அடுத்து என்னுடைய மகன். ரெண்டுமே என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாது. இன்றைக்கும் அதிலோடு தொடர்பட்ட அத்தனை வைத்தியர்களையும் நான் தெய்வமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்படி இருக்கிற போதுதான் என்னால் இப்போ போய்கொண்டிருக்கிற நிலைமையை ஜீரணிக்க முடியாம இருக்குது. அது ஒரு பிம்பம் மாதிரி கட்டமைக்கப்பட்டது. என்னன்னு சொன்னா வைத்தியர்கள் எல்லாருமே பிழை என்ற மாதிரியும், வைத்தியர்களும் இப்போ நினைச்சு கொண்டிருக்கிற மக்கள் எல்லாருமே எங்கள் எல்லார் மேலேயும் கோவமா இருக்கணும்ன்ற மாதிரி. சத்தியமா அப்படி இல்லை. நிறைய பேர் இருக்கணும். நிறைய பேர் வைத்தியர்கள் நல்லவர்கள் இருக்கிறார்கள். வைத்தியர்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு நினைக்கிற நிறைய பேர் இருக்கிறோம். ஏன்னா வைத்தியர்களுடைய சேவை என்றது மற்ற தொழில்களோடு ஒப்பிட முடியாத ஒரு சேவை. அப்ப ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா, ராமநாதன் அர்ஜுனாவினுடைய ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய பிரச்சனையை பற்றி சொல்லுவோம் என்று சொன்னால், அவர் சமூகத்துக்குள்ள கொண்டு வந்த பிரச்சனை என்றது ஒரு விசில் ப்ளோவராக பல மக்களுக்குள்ள இருந்த ஒரு பிரச்சனை, அல்லது சாவச்சேரி வைத்தியசாலை என்ற ஒரு ஒரு வைத்தியசாலைக்குள் இருந்த ஒரு முக்கியமான ஒரு சில பிரச்சனைகளை வெளியில கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் பலவிதமாக ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதே பிரச்சனையுடைய வடு அந்த மக்களுக்குள்ளேயும் இருந்திருக்குது. இதை நாங்கள் அக்செப்ட் பண்ண வேணும். அப்ப இது குறிப்பிட்ட சில வைத்தியர்கள் காரணமாக அந்த பிம்பம் உருவாகி இருக்கலாம். இப்படி இருக்கிற போது அப்படி ஒரு குறித்த வைத்தியர்கள் குறிப்பிட்ட வைத்தியர்கள் மீது சொல்லப்படுகிற பிழைய ஏன் ஒட்டுமொத்த வைத்தியர்களும் நீங்களாக உங்கள் மீது வாங்கி சுமந்து கொள்ளுகிறீர்கள்? குறித்த வைத்தியர்கள் மீது சொல்லப்பட்ட பிரச்சனை இது. நான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு முழுமையான சார்பான ஆளுன்னு சொன்னா இல்ல, அவர் கொண்டு வர வேண்டியது அவரை போன்ற சிலர் தான் அதை கொண்டு வர முடியும். எல்லாராலையும் எல்லா பிரச்சனைகளையும் வெளியில கொண்டு வரலாம். சரி, அவர் அந்த பிரச்சனையை கொண்டு வந்துட்டார். அதற்கு பின்னரான அவருடைய செயற்பாடுகள்ல உடன்பாடாண்டு கேட்டால் அதற்கான செயற்பாடுகள்ல பூரணமா துப்புரவுக்கு உடன்பாடு இல்லை என்றுதான் சொல்லுவேன். ஏன்னால் அவர் நடந்து கொள்ற விட விடயங்களாக இருக்கட்டும், வெளிந்தமானமாக எல்லோர் மீதும் குற்றங்களை சாட்டி கொண்டு போகிறதாக இருக்கட்டும், மக்களை பயன்படுத்த முயற்சிக்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே முழுமையான பிழையான விடயங்கள். ஆனால் அவர் ஆரம்பத்திலே வெளியிலே கொண்டு வந்த பிரச்சனை என்பது ஒரு நியாயம் இருக்கிற ஒரு பிரச்சனை. அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற போது அதற்கு பின்னால் இருக்க உண்மையை வைத்தியர்களும் ஆராய்ந்து வைத்தியர் சங்கங்கள் அதை தீர்த்து மக்களோடு இணைய பார்க்க வேண்டுமே தவிர மக்கள் எங்களுக்கு எதிராக நிற்கிறார்கள் என்றதை நீங்களும் நம்பி மக்களை விட்டு விலத்தி நிற்பதற்குரிய செயற்பாடுகளை தயவு செய்து செய்ய வேண்டாம். மக்கள் பல பேர் இருக்கிறார்கள், உண்மையான நிலவரங்கள் புரிந்தவர்கள் நிறைய. நூற்றுக்கு தொன்னூற்றைந்து தொன்னூற்றி ஒன்பது வீதம் என்று கூட சொல்லலாம், நூற்றி தொண்ணூற்றி ஐந்து என்று வைப்போம். நூற்றுக்கு தொன்னூற்றி ஐந்து வீதமான வைத்தியர்களுடைய சேவை போற்றத்தக்கது. அந்த அன்கண்டிஷனல் சர்வீஸுக்கு முன்னால நாங்கள் நிக்கல. நாங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். எங்கட நாங்கள் ஒரு பொறியியலாளராக நாங்கள் வெளியில ஃபன் பண்ணி கொண்டு திரிகிற போது எங்களோட எங்கட பட்சியில் இருந்த டாக்டர்ஸ் பொறியியல் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஓட்லேயே படுத்திருக்கிறாங்கன்னு எல்லாம் பார்க்கிற போது அன்மேட்சபிள். அதை அதை நாங்கள் எங்களால் அதை செய்ய முடியாது. இப்படியெல்லாம் பார்க்கிற போது அப்படியான வைத்தியர்களும் நீங்கள் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், இன்றைய மக்கள் எல்லாம் உங்களுக்கும் எதிராக நிற்கணும் என்று சொல்லி, அப்படி இல்லை. அந்த நிலப்பாட்டிலிருந்து முதல்ல வெளியில வாங்க. இதுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை மக்கள் சுட்டிக்காட்டிய பிரச்சனைகளை அந்த குறித்த வைத்தியசாலையிலேயா இருக்கலாம், அல்லது மற்ற வைத்தியசாலைகளிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அது தொடர்பாக இருக்கலாம். அதை தீர்ப்பதற்கான முதல் படியை நீங்க எடுத்து வையுங்கள். தயவு செய்து இந்த கரைகளை எல்லாத்தையும் கலைந்திடுங்கள். இந்த வைத்தியர்களுக்கு இடையிலான ஒரு மக்களுக்கிடையே ஒரு பெரிய பிளவை உண்டுபடுத்துறதுக்கான ஒரு ஒரு வேலைப்பாடு அல்லது அது அதற்குரிய தொடர் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. இது ஒரு ஆரோக்கியமானது இல்லை. மக்களும் வைத்தியர்களும் ஒன்றாக பயணிக்க வேண்டியவர்கள். அது ஒரு சேவை நோக்கம் தொடர்பானது. தயவு செய்து இதை ஒரு ஒரு சுமூகமான நிலைமைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய என்னை போன்ற பலருடைய ஒரு விருப்பம். அது நடக்க வேண்டும். நன்றி.